கோலம் எப்படியோ போட்டாச்சு. எப்பா கென்னு நடுவில் ஒரு புள்ளி வைக்கணும், கரெக்டாப்பா?
ஆ அப்படிதான் அப்படிதான், கரெக்டு தாம்மா. அவர் இந்த மாதிரி தான் அங்கே கோயிலில் போட்டிருந்தாரு. கரெக்டுமா, அப்படியே ரவுண்டு போடுங்க குங்குமத்தால். டக்குனுமா, வித்தியாசமாக சவுண்ட்லாம் கேட்குது, டக்கு டக்குன்னு போடுமா.
ஐயோ என்னப்பா இது? ஐயோ இப்படி ஆடுது. ஐயோ வந்துட்டாளா? அப்பா அந்த ஐயர் சொன்ன மாதிரி இது உள்ளே ஒளியிறாப்பா.
ஏய், தேவையில்லாத வேலையை பார்க்குறீங்க நீங்க. ஒழுங்கு மரியாதையை விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க.
எப்பா என்ன அடுத்து என்னப்பா பண்ணு? ஃபாஸ்ட்டாக சொல்லுப்பா.
நிறுத்தம் கவுத்தெல்லாம் செய்ய முடியாதுமா, அது முதல்ல சமாதானம் ஆட்டும் இருங்க.
இங்கே பாரு, உன்னையோட நான் பயங்கரமான பேய். ஏய் அமைதா, சு சு.
ஊ, ஊ, போடாத அத்தை, நான் தான் இந்த பார்பி. சரியாயிடுச்சு அத்தை, எனக்கு விடுங்க அத்தை.
அப்பாக்கு என்ன என்னப்பா பார்பி மாதிரி பேசுகிறா?
ஆ அதெல்லாம் நம்பாதீங்கம்மா.
எப்பா இது நம்ம பார்பிப்பா.
ஐயோ அம்மா, நீங்கள் இங்கிட்ட வந்து நில்லுங்க, நானே போடுறேன்.
ஏய், என்னோட உண்டியல் எடுத்தனாலதான் அவ்வளோ பிரச்சனை. என்னோட உண்டியலை கொடுத்துரு.
ஆமாப்பா, என்ன உண்டியல காணோம்ப்பா.
ஓ அம்மா, நான் தான் பார்பியோட தங்கச்சிட்ட கொடுத்தேன், நானே வச்சுட்டேன். இந்தா ஒரு உண்டியல், இந்த பார்பியை மட்டும் விட்டுருந்தா உண்டியல் இனிமேல் யாருமே எடுக்கக்கூடாது.
ஈ, என் உண்டியல், என் உண்டியல், ஐயா உண்டியல், உண்டியல். இருந்தாலும் உங்களெல்லாம் பழி வாங்காம போகமாட்டேன். போமாட்டேன், போமாட்டேன், போமாட்டேன்.
அம்மா இறுக்கி வச்சு கையை கட்டுமா, கட்டுமா, அப்புறம் தான் கட்டுமா.
ஏய் விடுங்கடா, வேண்டாம், வேணாம், வேண்டாம், அதை போடாத, அதை போடாத, அதை போட.
அம்மா மயக்கம் வருது, டக்குன்னு போடுங்க, டக்குன்னு போடுங்கம்மா, அப்படியே நெத்தியில் வச்சு விட்ருங்க.
இந்த தடவை என்னென்னமோ பண்ணி என்னைய போக வச்சுட்டீங்க. அடுத்த தடவை போக முடியாதபடி பண்ணுவேன்.
நீ என்னப்பா என்ன இப்படி சொல்லுது? அம்மா இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்க முடியுமாம்மா? ஐயோ ஒரு பூஜை போட்டுன்னு கும்மா தொடச்சுக்கிட்டே
ஏ ஏ.
ஒரு வழியாக பேய் போயிடுச்சுமா. நான் சாமியார்ட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறாங்க, பூஜை போட்டுட்டு இருப்பாரு அவரு.
ஐயோ பாவம் என் மருமகன் வீட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சரிம்மா சரிம்மா, கொஞ்ச நேரம் அப்படியே படு, சரியாக போயிடும்.